வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பூர் சொன்னார், கூட்டம் குறைவாக இருக்கிறது என்று. அண்மையில் டிஸ்கவரி புக் பேலஸில் வெங்கட்சாமிநாதன் அவர்களுடைய மறைவுக்கு ஒரு கூட்டம் நடத்தினார்கள். அரங்கு நிறைந்திருந்தது. ஆனால் மொத்தமே அரங்கு நிறைந்திருந்தது என்றால் 50 பேர் தான் அங்கே அமர முடியும். மழை பெய்து கொண்டிருந்தது. அதை பற்றி ஒரு இன்றைய மிக விளம்பரம் மிக்க ஒரு எழுத்தாளர் என்னிடம் கேட்டார், வேசா கூட்டத்திற்கு போயிருந்தீர்களா, கூட்டம் எப்படி இருந்தது என்று கேட்டார். எல்லாம் நல்லா நடந்தது அப்படின்னு சொன்னப்போ அவர் சொன்னார், எவ்வளோ பேர் வந்திருந்தாங்கன்னு கேட்டார். ஒரு 50 பேர் இருந்தாங்கன்னு சொன்னார். மழை இல்லை அப்படின்னார். ஆமாம் அப்படின்னா. மழை இல்லாமல் இருந்திருந்தால் 55 பேர் வந்திருப்பாங்க இல்லையா அப்படின்னாரு. ஆமாம், அதுக்கு மேலே வந்திருந்தால் வேசாவுக்கு அது செய்கிற மரியாதை இல்லை, அவமரியாதைன்னு சொன்னேன். ஏன்னா அவ்வளோ பேர் தான் அதுக்கு ஒரு மரியாதை. அதிகம் பேருக்கான ஒரு கூட்டமாக அது நடக்கக்கூடாது தான். அப்படி இந்த லா.ச.ரா அவர்களுடைய இந்த நூற்றாண்டு விழா இதை விட பெரிய ஒரு அரங்கில் தமிழகத்தின் அரசியல் தலைவர்களெல்லாம் கூடி, நடிகர்களெல்லாம் கூடி, நடிகைகளெல்லாம் கூடி கூட நடத்தலாம். ஆனால் அது கூப்பாராவுக்கு லாசாராவுக்கு செய்கிற மரியாதையாக இருக்குமா என்றால் இது அதை விட சிறந்த மரியாதையாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களும் இதை ஒத்துக்கொள்வார் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, லா.ச.ரா அவர்களை பற்றி நினைக்கிற போது அவரை பற்றி ஒரு சந்திப்பு முக்கியமாக எனக்கு மறக்க முடியாதது. நானும் டாக்டர் KS அவர்களும் அம்பத்தூர் போய் அவரை வீட்டில் சந்தித்த போது இதே போல் ஒரு மாலை நேரம், மழைக்காலம். அப்போது சப்தரிஷி வீட்டில் இல்லை, வெளியூரில் இருந்தார். கூடத்தில் திருமதி லா.ச.ரா அவர்கள் காய்கறி நறுக்கி கொண்டிருந்ததாக எனக்கு ஒரு நினைவு இருக்கிறது. ஒருவேளை லா.ச.ரா படைப்புகளில் அதை படித்த நினைவா அல்லது வீட்டில் பார்த்த நினைவா என்பது ஒரு குழப்பமாக இருக்கிறது. லா.ச.ரா அவர்களோடு நானும் டாக்டர் KS அவர்களும் பேசிக்கொண்டிருந்தோம் என்றால் லா.ச.ரா நடுவில் உட்கார்ந்திருக்கிறார், நான் வலது பக்கம், ஒரு இடது பக்கம். நல்ல நினைவாற்றலோடு அப்போது லா.ச.ரா பேசிக்கொண்டிருந்தார். பேசிக்கொண்டிருக்கிற போதே ஒரு சிறுவன் ஓடி வந்தான். பேச விடாமல் சத்தம் போட்டான். தாத்தா பேசிகிட்டு இருக்காங்கல்ல, நீ வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. யாரோ வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க. ஆனால் அவன் சத்தம் போட்டதே நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான். குழந்தைங்க அப்படி தான் செய்யும்னு தோணுது. அப்போது அவன் வந்து கேட்ட கேள்வி இருக்கு பாருங்க, எனக்கு மறக்க முடியாத கேள்வி, லாசாராவே பதில் சொல்ல முடியாத கேள்வி. இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டான். நானும் கேஎஸும் பார்த்தோன்னே, வழக்கமாக வீட்டுக்கு வந்தவங்க அப்படி கேட்க முடியாது இல்லையா, குழந்தைங்க கேட்க அதுக்கு யாருக்கு அனுமதி வேணும், இவங்கெல்லாம் எதுக்காக வந்திருக்காங்கன்னு கேட்டான். ஸோ அவர் லா.ச.ரா சொன்னார், தாத்தாவை பார்க்க வந்திருக்காங்க, தாத்தாவை பார்க்க ஏன் வரணும் அப்படின்னு கேட்டான். தாத்தாவை பார்க்க ஏன் வரணும்? ஓ இல்லை, நண்பர்கள் அதுக்காக வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் அதனால் வந்திருக்காங்கிறதுன்னு சொல்கிறார். ஃப்ரெண்ட்ஸுன்னா நீங்களே போய் பார்த்துருக்கணும்னா யாரும் பதில் சொல்லி முடியல. நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் அங்கேருந்து புறப்படணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய நோக்கம். ஆனால் என்ன பண்ணாங்க, வலுக்கட்டாயமாக அவனை அந்த இடத்துலேருந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் அப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். அதை போல் இன்றைக்கி நான் புறப்படும்போது என்னுடைய பேரன் எங்கே புறப்பட்ட அப்படின்னு கேட்டான். இது போல் ஒரு லாசாராங்கிற எழுத்தாளருக்கு பிறந்த நாள் நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறோன்னு சொன்னேன். ஓ, அப்போ பர்த்டே பார்ட்டிக்கு போறியா அப்படின்னு கேட்டான். ஆமாம் அப்படின்னேன். ஏன் ஹோட்டலில் கொண்டாடுவாங்களா, கேக்கு வெட்டுவாங்களா அப்படின்னு கேட்டான். இல்லை, அவர்லாம் இல்லை, 100 ஆண்டு ஆயிடுச்சு அப்படின்னு. உனக்கு ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்டான். இல்லைப்பா, அவருக்கு 100 வயசு, ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, அவர் எழுதலாம் படிச்சிருக்கேன். ஃப்ரெண்டாக இல்லாதவங்க பர்த்டேக்கெல்லாம் எதுக்கு போகிற அப்படின்னா.
நான் உடனே கேட்டேன், காந்திஜி உனக்கு ஃப்ரெண்டான்னு கேட்டேன், ராமர் உனக்கு ஃப்ரெண்டா, கிருஷ்ணர் உனக்கு ஃப்ரெண்டா, ஜீசஸ் உனக்கு ஃப்ரெண்டான்னு கேட்டேன். இல்லை. அப்போ இதுக்கெல்லாம் லீவ் விட்றாங்களே உங்கள் ஸ்கூலில், கொண்டாடுறீங்களே ஏன் அப்படின்னு கேட்டேன். ஓ லா.ச.ரா அப்படியா அப்படின்னா. ஸோ அவனை ஏதோ புரிய வச்சுட்டு அவனை ஒத்துக்க வச்சுட்டு நான் வந்ததாக எனக்குள்ள ஒரு நம்பிக்கை. நண்பர்களே, லாசாராவை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நினைக்க தோன்றும். எனக்கு லாசாராங்கிற அந்த சொல்லில் இருக்கிற ஒரு ஈர்ப்பு இருக்குது, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆதியில் சொல் இருந்தது. அது என்ன இருந்தது? ஆதியிலிருந்து சொல் இருக்கிறது. ஆதியில் சொல் இருந்தது என்றால் இப்போது இல்லை என்பது பொருளாகிறது அல்லவா? ஆதியில் இருந்து சொல் இருக்கிறது. ஆதியில் சொல் இருந்தது, அதற்கு பிறகும் இருந்தது. லா.ச.ரா அவர்களை பொறுத்தவரை ஆதியில் மட்டுமில்லை, அந்தத்திலும் சொல் இருக்கிறது. தியாகையர் சொல்கிறார், மரணம் என்பது மனிதர்களுக்குத்தான், அவர்கள் பேசிய சொற்களுக்கு இல்லை. எப்படி? அவனே போயிட்டான், அவன் சொன்ன சொல். எங்க தாத்தா பாட்டி இல்லை இப்போ, எங்க அப்பா கூட இல்லை, ஆனா எங்க வீட்டில் எல்லாரும் சொல்றாங்க, அவங்க இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிற சொல்ல சொல்றாங்க இல்லையா, சொல்லில் உயிர் வாழ்கிறார்கள். அப்போ இறந்த பிறகும் சொல் இருக்கிறது, பிறப்பதற்கு முன்பும் சொல் இருக்கிறது. கணவனும் மனைவியும் சேர்ந்து அவர்கள் வயிற்றில் கருவாக உருவாகி கொண்டிருக்கிற போதே அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறோம் இல்லையா, பிறப்பதற்கு முன்பே அந்த குழந்தைக்கு ஒரு சொல் வந்து விடுகிறது. பிறந்ததற்கு பிறகும் சொல்லால் அவர்கள் வாழ்கிறார்கள். லா.ச.ரா அவர்களை நினைவு கூர்ந்தால் இப்படி சொற்களை விட்டு என்னால் நகர முடியவில்லை. இந்த சொல் என்பது எல்லோரும் எழுதினார்கள். லா.ச.ரா எங்கே தனித்து நிற்கிறார்? லாசாராவை படிக்கிற போது மட்டும் நமக்கு ஏன் அப்படி வாசகர்களை மயக்குகிறார் சொற்களை கொண்டு என்று சொல்கிறார்களே, ஒரே கதையை திரும்ப திரும்ப சொன்னார் ராஜாரா லா.ச.ரா என்று சொல்கிறார்களே, இருந்தும் எப்படி படிக்க முடிகிறது, எப்படி படிக்க முடிந்தது? அவருடைய பாற்கடலாக இருக்கட்டும், பச்சை கனவாக இருக்கட்டும், அபிதா புத்ரா எதுவாக இருக்கட்டும், மீண்டும் மீண்டும் படிக்க வைப்பது எது அப்படி என்று கொஞ்சம் யோசித்து பார்த்தால் லாசாராவுக்கு சொல்லில் ருசி இருந்திருக்கிறது.
சொல்லில் சுவை உண்டு, சொற்சுவை பொருட்சுவை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதை ருசிக்க தெரிந்தவர் லா.ச.ரா. படிப்பவனுக்கு சொல்லில் ஒரு ருசியை உருவாக்கி இருக்கிறார். சொல் ருசிக்குமா? ருசிக்கும். கம்பன் சொல்லுகிறான், செவி நுகர் கனிகள் என்று கவிதைகளை. அது ஒரு பழம், காதால சாப்பிடக்கூடிய பழம். செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. சுவைக்கவில்லையா? இனிய உளவாக இன்னாத கூறல் இனிமையாக இருக்கிறது, இன்னாததாக இருக்கிறது, உவர்ப்பாக இருக்கிறது, செவிக்கு கைப்பாக இருக்கிறது, எல்லா சுவையும் இருக்கிறதே இல்லையா? நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, இது எல்லாம் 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 சொற்களால் ஆனதல்லவா? சொல் இல்லாமல் இந்த மெய்ப்பாட்டுக்கு வாழி உண்டா? ஓலத்தில் ஓசையில் உணர்வு வரும். லா.ச.ரா அவர்கள் வெளி உலகத்தில் நடப்பதை மட்டும் கதையாக எழுதவில்லை. எங்கே அவர் தனித்துவமாக நிற்க தொடங்கியிருக்கிறார் என்றால், அவருடைய பயணம் வெளியில் இல்லை, அவருடைய பயணம் அகவெளியில், மனதிற்குள், ஆழ் மனதிற்குள். எப்படி இப்போது இந்த பூமியை பார்க்கிற போது மலை தெரிகிறது, கடல் தெரிகிறது, காடு தெரிகிறது, குப்பை தெரிகிறது. ஆனால் இந்த பூமியை துளைத்து உள்ளே போக போக தண்ணீர் இருக்கிறது, அதற்குள்ளே போகனால் நெருப்பு இருக்கிறது அல்லவா? அந்த நெருப்பு என்பது பூமி சூரியனிடமிருந்து கொண்டு வந்து இப்போதும் அடைகாக்கிற நெருப்பு அல்லவா? பூமி அடிமடியில் அதை அடைகாத்து கொண்டிருக்கிற அந்த நெருப்பு தானே உங்கள் உடம்பிலும் உயிர் வாழ்கிற எல்லாருடைய உடம்புகளிலும் சூடாக இருக்கிறது. அந்த சூட்டை எடுத்து அவர் தனது படைப்புகளில் பயன்படுத்தி இருக்கிறார் என்று தோன்றுகிறது. அப்படி என்றால் லா.ச.ரா தமிழில் எழுதியிருக்கிறார் என்பதை விடவும் தமிழை புதுப்பித்திருக்கிறார் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. லாசாராவனுடைய எழுத்துக்களில் இப்படி நாம் தேடிக்கொண்டே போகலாம். என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தால், ஒரு சொல், தொல்காப்பியர் சொல்லுகிறார், எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்கிறார். லா.ச.ரா எழுத்துக்களில் படைப்புகளில் சொற்கள் பொருளை குறிக்கவில்லை, பொருளாகவே ஆகியிருக்கிறது. என்ன சொல்லுகிறார்?
சொல் பொருளை குறிப்பதல்ல, பொருளாகவே ஆகி இருக்க வேண்டும். எப்படி ஆகியிருக்கிறது பாருங்கள். நெருப்பு என்றால் வாய் வெந்து விட வேண்டும். எழுதுகிற தாள் அப்படி அந்த தீக்கு இரையாகி அந்த வாசனை எழுதுகிறவனுக்கே தெரிய வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த காய்கிற வாசனை அதுவே சொல் பொருளாக இல்லாமல், அதுவாக பொருளை குறிப்பதாக இல்லாமல், பொருளாக ஆவதோடு மட்டும் இல்லாமல் அந்த பொருளின் செயலாகவும் மாற வேண்டும் என்று சொல்கிறார். மாற்றி காட்ட முயன்றிருக்கிறார். சொல் பொருளாக, பொருளை குறித்ததாக இல்லை, பொருளாக, பொருளாக மட்டுமில்லை, அதனுடைய செயலாக, அந்த செயலாக மட்டுமில்லை, அந்த அனுபவமாக. வாய் வெந்து விட வேண்டும் என்றால் அந்த எரிகிற அந்த உணர்வு, அந்த வாசனை உங்கள் மூக்கு உணர வேண்டும் என்றால் அனுபவமாக. அப்படி என்றால் சொல்லிடமிருந்து அவர் எத்தனை படிகளை தாண்டி போய் படைத்திருக்கிறார் என்று பாருங்கள். சொல் பொருளை குறிக்காமல், பொருளாக ஆகாமல், பொருளின் செயலாக மட்டும் இல்லாமல் அந்த செயலிலிருந்து விளைகிற அனுபவமாக சொல்லை ஆக்கியிருக்கிற ஒரு பண்பை லா.ச.ரா தொடர்ந்து தனது படைப்பில் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். அவர் கதையிலே ஒரு கதை பாருங்க. தாய் என்று சொன்னவுடன் ஏகா ரவிக்கை நனைந்து பால் சுரந்து, ஆஹா, அப்படியே அந்த அற்புதமான, நான் சொல் பொருளாக இல்லை, சொல்லாகவே ஆகிவிடுகிறேன், அதுவாகவே ஆகிவிடுகிறேன் என்று ஏகா சொல்வதை நாம் கேட்டிருக்க முடியும். லா.ச.ரா அவர்களுடைய படைப்பில் அதை நாம் பார்த்திருக்க முடியும். சொல் அப்படியே அந்த அம்பி தேடி தேடி பரபரப்போடு வர்றான் சக்குவை பார்ப்பதற்கு. எப்படி இருப்பாள் சக்கு, இப்போது எப்படி இருப்பாள் சக்கு என்று அந்த உணர்வு மேலோட்டத்தில் வருகிற போது சக்குவனுடைய அழகை பற்றி வர்ணிக்க முயற்சி செய்கிற லா.ச.ரா சொற்கள் கை கொடுக்காமல் போய்விட ரெண்டு வரி போடுறார். எப்படி இருப்பாள் சக்கு என்று சொல்கிற போது பதனி நிதமா சகசா, நிதமா நிதமா நிதம் என்று இந்த சுரங்களை போட்டு ரொம்ப அற்புதமான தருணங்களில் அப்படியே போய் கொண்டிருக்கிற போது உடனே பாட்டு பாடிடுவாங்க இல்லையா? அப்ப என்ன, அல்லது முணுமுணுப்பார்கள் இல்லையா? அதுல அந்த சுரங்களில் இவளுடைய அழகை, இவளுடைய வனப்பை, இவளுடைய ஈர்ப்பை அந்த அம்பி சொல்வதை போல சொல்லி முடிக்கிறார்.
எவ்வளவு அற்புதமான இடங்கள் இவை. லா.ச.ரா தோற்று போகிற இடங்களில் கூட சொற்களுக்கு பதிலாக ஸ்வரங்கள் வந்து அவரை இன்னும் கைதூக்கி கைதூக்கி விடுகின்றன பாருங்களேன். குழந்தைகள் சில நேரங்களில் தவறு செய்வதை கூட அது நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக மாறிவிடுவதைப் போல உன்னதமான இடங்களில் லா.ச.ரா முடியாமல் தவிப்பதை கூட நாம் பார்த்து ரசிக்கும்படியாக அந்த உன்னதத்தில் அவர் ஏற்றி காட்டுகிறார். ஒரு மாலை பொழுது, மாலை பொழுது என்றால் சூரியன் மறைகிறது, அந்த நேரத்தை சொல்லுகிறார். எப்படி சொற்களின் ருசியை அறிந்தவர் என்பதற்காக சொல்லுகிறேன். மாலை முதிர்ந்து இருள் தோட்டத்தில் உள்ள வாழை மரங்களிலும் கிணற்றடியிலும் வழிய தொடங்குகிறதாம். வானம் தூக்கத்திலிருந்து விழித்து ஒரு பல்லாயிரக்கணக்கான கண்களை அப்படியே திறந்து பார்க்க தொடங்குகிறதா. என்ன அற்புதமான ஒரு காட்சி. அதனால்தான் லா.ச.ரா அவர்களால் சொல்ல முடிகிறது, சொல் என்பது எனக்கு வார்த்தை இல்லை, வார்த்தையை தாண்டியது, மொழியை தாண்டியது, அது நேரடியாக அனுபவத்திற்கு இட்டு செல்கிறது. அது பாற்கடலாக இருக்கட்டும், பச்சை கனவாக இருக்கட்டும், படிக்கிறவர்களை அப்படி இடைவெளிகளை கடந்து நம்மை எடுத்துச் செல்கிற ஒன்றாக இருக்கிறது. இல்லை என்றால் மற்ற கதைகளைப் போல லா.ச.ராமாமிர்தம் அவர்களும் கதை சொல்லியிருக்க கூடும். ஆனால் இவர் வேறுபடுகிற இடம் என்பது இங்கேதான் இருக்கிறது. லா.ச.ரா அவர்கள் மற்றவர்கள் சொற்களை கொண்டு எழுதினார்கள், ஆனால் லா.ச.ரா சொற்களை கொண்டு எழுதவில்லையா என்றால் அவர் சொல்லுகிறார், நான் சொல்லுக்காக இலக்கியம் படைத்தேங்கிறார். இது ரொம்ப அற்புதம். ஏதோ கொஞ்சம் ஒரு சொற் சேர்க்கை வந்து எனக்கு மாட்டிக்கும், அதை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாம நான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறார். இது ரொம்ப புதுசு. ஒரு சிறுகதையாக இருக்கட்டும், எழுதுகிற போது ஏதோ ஒரு இடத்துல அப்படி தட்டுப்படும். அப்படி தட்டுப்படுகிற போது அதை பற்றி கொண்டு அப்புறம் முன்ன பின்ன பண்ணுற நகாசெல்லாம் இருக்கும். லா.ச.ரா சொல்றார், அது வந்து நான் சொல்லுக்காக இலக்கியம் படைத்தவன் அப்படிங்கிறார். இது ரொம்ப நுட்பமான ஒன்று. அது பிடிபடணும். அந்த சூட்சமம் பிடிபட்டுருச்சுன்னா, அந்த உயிர் நாடி பிடிபட்டுச்சுன்னா மற்றதெல்லாம் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதை தேடிட்டு போகிற பயணத்துக்கு லாசாராவுடைய படைப்புகள் நமக்கு ரொம்ப பயனுடையதாக இருக்கும். சொல்றார், சொற்களை பயன்படுத்தி அல்ல, சொற்கள் அப்படியே குறுகி குறுகி தேய்ந்து மறைந்து போய்விட வேண்டும். அப்புறம் எப்படி வாழ்க்கை?
நான் கூட நண்பர்கள் ஜீவகரிகாலன் போனவங்கள்ட்ட பேசி கொண்டிருந்தேன். வயதாக ஆக அதிகம் பேசுகிறார்கள் சிலர், சிலர் பேச்சை குறைத்து விடுகிறார்கள், பேச முடியாமல் போய்விடுகிறது. வயதானவர்கள் பேச முடியாதவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பது ஒரு குறையாக நமக்கு தெரிந்த போதிலும், குழந்தைகளைப் போல அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்று நாம் உணர முடிந்தாலும் ஒரு சூட்சமம் இருக்கிறது. சின்ன குழந்தையாக இருக்கிற போது நடவண்டியை பிடித்து கொண்டு நாம் நடக்க தொடங்குகிறோம். நாம் வளர்ந்திருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் என்பதே நடைவண்டியை விட்டு விட்டு நடக்க தொடங்குவதுதான் இல்லையா? அப்படி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீர்கள் என்பதை நீங்கள் சொல்ல உங்களுடைய சொற்களை கொண்டு நான் தெரிந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நடைவண்டியை போல சொற்கள் எனக்கு பயன்படுகின்றன. நான் வளர வளர உங்களுடைய சொற்கள் இல்லாமலேயே நீங்கள் சொல்வதை என்னால் புரிந்து கொள்கிற நிலைக்கு நான் போக வேண்டும். சொல்லாமல் சொல்லும் நளினம், சொல்லாமல் புரிந்து கொள்ளும் திறன், இது ரெண்டும் கைகூட வேண்டும். அப்படி என்றால் சொற்கள் இல்லாமல் ஒருவரோடு ஒருவர் நாம் உறவாட முடிய வேண்டும். ஒருவர் சொல்ல நினைப்பதை இன்னொருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் யோகிகள் ஒரு மௌன தவத்தில் மற்றவர்களோடு உரையாடுகிறார்கள். அண்மையில் கூட ஒரு ஓவியர் அதை பற்றி சொல்லுகிற போது, மௌனமாக நீ உனக்குள்ளேயே உரையாட முடியவில்லை என்றால், உனக்குள்ளேயே மற்றவர்களோடு உரையாட முடியவில்லை என்றால் நீ மற்றவர்களோடு நேரில் எப்படி உரையாட முடியும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் லா.ச.ரா சொல்லுகிறார், சொற்கள் குறுகி குறுகி மறைந்து போய்விட வேண்டும், சொற்கள் இல்லாமல் போய்விட வேண்டும் என்று சொல்லுகிறார். சொற்கள் இல்லாமல் போதல் இல்லை, சொற்கள் வழக்கமாக தனது அர்த்தத்தை விட்டு விலகி நிற்க வேண்டும். ஆதிசங்கரர் பெண்ணை துறந்தார், உலகை துறந்தார், குடும்பத்தை துறந்தார். ஆனால் அபிராமியை எப்படி தலையிலிருந்து கால் வரை பாராட்டி பாராட்டி அவரால் எழுத முடிந்தது? எப்படி வர்ணனை ஒவ்வொரு பாகமாக வர்ணிக்க முடிந்தது? எப்படி காமாட்சிக்கு பூஜை செய்ய முடிந்தது? எப்படி? ஆகவே எதிலிருந்து விடுபடுத்தி எப்படி மாறுகிறோம் என்பது. அப்படி சொற்கள் தனக்குடைய வழக்கமான அர்த்தத்திலிருந்து விடுபட்டு வேறு ஒன்றை காட்ட வேண்டும். பார்க்கிற போது அப்படி தெரியும். பார்க்கிற போது ஆதிசங்கரர் மனிதரை போல தெரிவார். ஆனால் அதற்குள் மனிதர் இல்லை என்று எப்படி மற்றவர்கள் உணர்கிறார்களோ, அப்படி ஒரு சொல்லுக்குள் இருக்கக்கூடிய வழக்கமான அர்த்தத்தை அது துறந்து வேற ஒரு அர்த்தத்தை அது காட்ட வேண்டும்.
அப்படி காட்டுகிற போது அந்த சொல் இல்லாமல் போகிறது. வழக்கமான அர்த்தத்திற்குரிய சொல்லாக அது இல்லாமல் போகிறது. அப்படி இல்லாமல் போகிற அந்த சொற்களை தேடி தேடி பிடித்து இவர் தனது படைப்புகளில் லா.ச.ரா அவர்கள் காட்டியிருக்கிறார். சூலமான விஷயங்களை சொல்லலாம், இது மேஜை அது நாற்காலி என்று. அன்பு என்பதை எப்படி சொல் இல்லாமல் சொல்ல முடியும்? அதைத்தான் முயற்சி செய்திருக்கிறார். எல்லோரும் மேஜை நாற்காலிகளை சொல்லிக் கொண்டிருந்த போது மனம் அன்பு என்கிற நேரடியாக காட்ட முடியாதவற்றை சொற்களால் காட்ட முயற்சி செய்திருக்கிறார். அதனால்தான் சொல்கிறார், கரடி மலை காலத்தை கடைகிறது என்று. அம்பியின் காதுகளில் என்ன, அந்த செவி ஓரங்களில் அது கடைகிறது. யுகங்களின் ஓசை அம்பியின் செவி ஓரங்களில் கடைகின்றன என்று கரடி மலை காலத்தை கடைகிறது. என்ன சொற்சேர்க்கை பாருங்களேன். இப்படி தமிழ் இந்த லா.ச.ரா அவர்களின் காலத்தில் அவருடைய படைப்பில் தன்னை மீண்டும் புதுப்பித்து கொள்ள, மீண்டும் வளர்த்து கொள்ள, எப்படி பாம்புகள் சட்டையை உரித்து கொண்டு தன்னை புதுப்பித்துக் கொள்கின்றனவோ அப்படி சொற்கள் தங்களுடைய வழக்கமான அந்த அர்த்தங்களை கடந்து புதிய அர்த்தங்களோடு வெளிப்படுத்த லா.ச.ரா முயற்சி செய்திருக்கிறார். அதனை பின்பற்ற இன்றைய படைப்பும் எதிர்கால படைப்பும் இன்னும் நிறைய பேரும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையை நாம் இந்த நூற்றாண்டு விழாவில் பெறுவோம். நன்றி, வணக்கம்.